பெயர் நினைந்திடவே பிடித்திழுத்தனையுன் பெருமையார் அறிவார் அருணாச்சலா, பெய்த்தனம் விடவிட பெயா பிடித்தினை பெயனாக்கினேன் அருணாச்சலா, பைங்குடியானான் பற்றின்றி வாடாமல் பற்றுகுடாய்க்கா அருணாச்சலா, பொடியால் மைக்கேன் போதத்தை பறித்துன் கோலத்தை காட்டினே அருணாச்சலா, ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. நமக்கு வந்து என்னென்னா, எத்தனை தான் வந்து அத்வைத கிரந்தங்கள்லாம் படித்தா கூட திருப்பி திருப்பி இந்த பேசிக் டவுட்டை எனக்கு வருதா இல்லை மற்ற எல்லாருக்கும் வருதா அப்படின்னு தெரில. எனக்கே நான் சொல்லிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி வந்து ஈஸ்வரன்னா யார் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். ஈஸ்வரன்னா காட் அப்படின்னு, கிட்டத்தட்ட கடவுள் தமிழில், இங்கிலீஷில் காட் ஈஸ்வரன் அப்படின்னு நான் வந்து ஒரு ஜென்ரலாக ஒரு பேசிக் இது ஆரம்பித்து ஈஸ்வரனுங்கிறது யாருன்னு பார்க்கலாம். இப்போது சங்கராச்சாரியார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஈஸ்வரன் அப்படிங்கிறது வந்து அவர் வந்து ஒரு ஃபார்ம் கிடையாது. நீங்கள் எந்த ஃபார்மில் கூப்பிட்டாலும் சிருஷ்டின்னு ஆயிடுத்துனா, இந்த கிரியேஷன் அப்படின்னு சொல்லி ஆயிடுத்து அப்படின்னாக்க, அந்த சிருஷ்டியில் நீங்கள் எந்த ஃபார்மில் கூப்பிட்டாலும் அந்த ஃபார்மில் வந்து அனுகிரகம் பண்ணக்கூடியவர் தான் ஈஸ்வரன். அப்போ அவருக்கு என்னென்னாக்க, நிர்குணமாக இருக்கிற அந்த ஃபார்ம்லெஸ் பிரின்சிபிள், அந்த காட் ஈஸ்வர தத்துவம் வந்து நம்ம வழிபடும் பொழுது ஏதாவது ஒரு உருவம் கொடுக்கும் பொழுதோ, எப்ப இருட் எவ்வுயிரில் ஏத்தினமோ பேருயிரில்னு ரமண பகவானுமே சொல்லியிருக்கார். அந்த உருவத்தில் வந்து ஈஸ்வரன் வந்து ஆவிர்பவித்து நமக்கு வந்து அனுகிரகம் பண்ணுறார். இப்போ வந்து சங்கராச்சாரியார் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஈஸ்வரன் வந்து நிமித்த காரணம் மாத்திரம் இல்லைப்பா, உபாதான காரணமோ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுதான் வந்து அத்வைத்தத்தில் ஒரு பியூட்டி. என்னென்னா, இப்போ ஈஸ்வரன் வந்து ஒரு களிமண் பானை, களிமண் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சுட்டு பானை செய்யணும் அப்படின்னா, பானை செய்யறதுக்கு அந்த பானை செய்கிறவனுக்கு வந்து ஸ்கில் வேணும், நாலேஜ் வேணும். அப்போ ஈஸ்வரன் தான் இந்த உலகங்கிற இந்த கிளே டாலுக்கு வந்து ஈஸ்வரன் தான் பாட்டர். இப்போ என்னென்னா, இந்த பாட்டரான ஈஸ்வரனுக்கு நாலேஜ் ஸ்கில்லு இருந்தால் போகாது, அவருக்கு மெட்டீரியல் வேணும். எதை வச்சுட்டு இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ணுவார்? அப்போ அவரோட சேர்ந்து ஏதாவது இருந்ததா அப்படின்னாக்க, அவர் மாத்திரமே தானே தானாக தான் இருந்துன்னு இருக்கார் அப்படின்னு தான் சாண்டோக்கியத்துல எல்லாமும் சொல்லியிருக்கார், சாண்டோக்கிய உபநிஷத்தில். அப்போ என்னென்னா, அந்த ஈஸ்வரன் எப்படி இந்த சிருஷ்டியை பண்ணுறாருன்னா, தானாகவே ஆகி, எப்படி ஒரு சிலந்தி வெப் ஃபார்ம் பண்ணும்போதோ தானாகவே அந்த ஃபுல் வெப்பாக ஆகிடுறது இல்லையா, அந்த மாதிரி என்னென்னாக்க இந்த ஈஸ்வரன் என்ன பண்ணுறார், இந்த சிருஷ்டியை வந்து கிரியேட் பண்ணும்பொழுதோ நிமித்த காரணமாக நாலேஜ் ஸ்கில் பக்காவாக சுப்ரீம் இன்டெலிஜென்ட் பிரின்சிபலாக இருந்தது மாத்திரம் இல்லாமல் உபாதான காரணம் தான் தான் வந்து எஃபிஷியன்ட் காஸ், மெட்டீரியல் காஸ், அந்த எதை வச்சுன்னு பண்ணுறதுன்னா தானாகவே ஆயிருக்கார். நம்ம எல்லாமாவும் ஆயிருக்கிறது ஈஸ்வரன் தான். அதே ஈஸ்வரன் தான் வேஷம் போட்டுன்னு இருக்கார். ஒவ்வொரு மாதிரியும் வேஷம் போட்டுண்டு நல்லவனாகவும் கெட்டவனாகவும் இல்லையா, நமக்கு வந்து அழறவனாகவும் சிரிக்கிறவனாகவும் புண்ணியசாலியாகவும் பாபியாகவும் பக்தனாகவும் பக்தி பண்ணப்படும் பொருளாகவும் பூஜ்யனாகவும் பூஜிப்பனாகவும் பூஜிப்பவனாகவும் இத்தனையாகவும் ஆயிருப்பது யார் அப்படின்னாக்க ஈஸ்வரன் தான். அப்போ என்ன அப்படின்னாக்க ஈஸ்வரன் தான் knowledge, knower and the thing that is known. இப்போ வந்து ஒரு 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 மவுஸ் இருக்குன்னா இந்த மவுஸுங்கிற ஆப்ஜெக்டாகவும் ஈஸ்வரன் தான் இருக்கார். இதை மவுஸுன்னு சொல்கிற இந்த என்னோட நாலேஜாகவும் ஈஸ்வரன் தான் இருக்கார். சொல்கிற கிருஷ்ணாவாகவும் ஈஸ்வரன் தான் இருக்கார். அப்போ என்னென்னா ஈஸ்வரன் வந்து எல்லாமாவும் வியாபிச்சிருக்கிறதுனால தான் விஸ்வரூப தரிசனமாக எல்லாமாவும் இருக்கார். ஹிரண்ய கர்ப்பம் திருப்பி திருப்பி நான் தான் சொல்கிறேன். அதனால தான் இது வந்து அன்னைக்கு கூட என்னோட ஒரு நான் ரொம்ப பெரிதும் மதிக்க, ஏன்னா அவரோட ஐடியாவை நான் சொல்கிறேன்னு சொல்லக்கூடாதே. 2-3 நாள் முன்னாடி கூட சொன்னார், I don't want to take names without his permission, only one life அப்படின்னு அந்த ஃபிலாசபர் சொன்னார். There is only one life, அதுதான் எல்லாமாவும் இருக்குது. அப்போ ஒரே ஒரு பொருள் தான் இருக்குது, அதுதான் எல்லாமாவும் இருக்குது. ஸோ நம்ம எல்லாமே பின்னி பிணைஞ்சிருக்கோம், சர்வமுக்தி தான். கிருஷ்ணா அப்படிங்கிறவருக்கு வந்து மோட்சமோ பந்தமோ கிடையாது. ஏன் அப்படின்னா கிருஷ்ணாங்கிற நான் இருக்கேன் பாருங்க, இந்த ஆசாமி கிருஷ்ணா கிருஷ்ணமூர்த்திங்கிற இந்த இண்டிவிஜுவல் ஆசாமி வந்து அவர் வந்து உண்மையாக இல்லை, அது வந்து ஒரு காணல் நீர் இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை மாயை உண்டு பண்ணுறது. அதான் ஈஸ்வரனோட மாயா உபாதி, அதை கொண்டு வர்றார். இப்போ ஏன் இந்த லீலை நடக்கிறது? நீங்கள் எல்லாமே ஈஸ்வரன் சொல்கிறீங்களே சுவாமி, அப்போ நான் ஏன் அழறேன் அஞ்ஞானத்தில்? இந்த ஆசையெல்லாம் விட்டுட்டு வரணும் அப்படின்னா கூட என்னால் ஏன் முடியலன்னா அதுதான் ஏன்னாக்க சங்கராச்சாரியார் சொல்கிறார், ஈஸ்வரனுக்கு வந்து மாயா உபாதி உண்டுப்பா, நிர்குண பிரம்மம் மாதிரி கிடையாது, மாயா உபாதி உண்டு. மாயா உபாதி இருந்தாலும் ஈஸ்வரன் ஞான சகித்தனா இருந்துட்டே இந்த லோகம்ங்கிற டிராமாவை ஆட்டி வைக்கிறவரையும் அந்த கயிறை பார்த்தா கூட உனக்கு பாம்புங்கிற பயம் உண்டு பண்ணுறது அவனோட சிருஷ்டி லீலை. எப்போ நம்ம ஈஸ்வரனை சரணாகதி பண்ணி அவனுக்கு வந்து நம்ம ஆராதனை பண்ணுறோமோ சகுண பிரம்ம உபாசனை, அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அவித்யை இக்னோரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இக்னோரன்ஸ் நீங்கி நீயும் ஈஸ்வர தன்மையை பெறுவாய். அதற்கப்புறம் இந்த தேகம் விழுந்ததுக்கப்புறம் பிரம்மலோகத்துக்கு போய் கிரமமுக்தியாகவோ இல்லை இந்த தேகம் முடிஞ்சு இங்கேயே விதேக முக்தியாகவோ பிரம்மத்தோடு இரண்டரை கலப்பாய் அப்படின்னு சங்கராச்சாரியார் வந்து பிரம்மசூத்திர பாஷ்யமாக இருக்கட்டும் இல்லை உபனிஷத் பாஷ்யத்துல எல்லாம் சொல்லியிருக்கார். இது நமக்கு எத்தனை படித்தாலும் இந்த பேசிக்ஸை திருப்பி திருப்பி போய் அட்லீஸ்ட் பார்த்துக்கணும் போல இருக்குது. டெய்லி கொஞ்சமாவது இந்த சங்கர பாஷ்யம்லாம் கொஞ்சம் படித்தா, இல்லை அந்த ஒரிஜினல் ராமகிருஷ்ணா மடத்தில் எல்லாமே போட்டிருக்கா மாண்டூக்கிய உபனிஷத் இதெல்லாம், அதில் அழகாக சொல்லியிருக்கு. தைஜசன் விராட்னா யார், விராட் புருஷன் யார், ஹிரண்ய கர்ப்பன் யார், இதெல்லாமே வந்து சொல்லியிருக்கு. காரண சரீரம் இது, மகா காரண சரீரம் என்ன, இதெல்லாமே சொல்லியிருக்கு. ஸோ நம்ம இதெல்லாம் கொஞ்சமாவது கண்டெம்ப்ளேட் பண்ணினாக்க நம்மளுக்கு இந்த நாலேஜ் வந்து நல்ல மனநமாகும். ஸ்ரவணம், மனநம், நிதித்தியாசனம். அதனால தான் ஈஸ்வர உபாசனை வந்து ரொம்ப வசந்தது. இதை முடிச்சதுக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேனே, பொதுவாக ஜனசமூகத்தில் பார்த்தேன் அப்படின்னாக்கா இந்த நாலேஜ் எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ போயிருக்கு. எந்த ஃபார்மில் வழிபட்டாலும் நம்ம ஈஸ்வரனை தான் வழிபடுறோம், கடவுள் தத்துவத்தை தான் வழிபடுறோம் அப்படிங்கிறத எல்லாரும் ஒத்துக்கிறா. ஐயப்பனாக இருக்கட்டும், சுப்பிரமணியராக இருக்கட்டும், விக்னேஸ்வரராக இருக்கட்டும், அவளுக்கு பிடிச்ச ஃபார்மில் எப்பயிரிட் எவ்வுயிரில் ஏத்தினும பேருயிரில் நீ வழிபடும் பொழுதோ அந்த வழிபடுவது நீ ஈஸ்வரனை தான் வழிபடுற. ஈஸ்வரனுக்குன்னு ஒரு ஃபார்ம் கிடையாது, ஆனால் அத்தனை ஃபார்மாகவும் இருப்பது அந்த ஈஸ்வரன் தாங்கிறத சொன்னது வந்து நம்மளோட சங்கராச்சாரியார் தான் அத்வைத பரமாக சொல்லியிருக்கார். இப்போது தேர்ஸ்டேங்கிறதுனால தோட்டகாஷ்டகம் முடிஞ்ச மட்டும் பார்க்கலாம், பார்த்துட்டு பூர்த்தி பண்ணிக்கலாம். விதிதா கில சாஸ்திர சுஜாதலதே மஹிதோபனிஷ கதிதார்த்தனிதே ஹிருதயே கலயே விமலம் சரணம் பவ சங்கரதேசிகமே சரணம். கருணாவருணாலய பாலய மாம் பவ சாகரதுக்க விதூணஹிருதம் ரச்சயா கில தர்ஷன தத்வவிதம் பவ சங்கரதேசிகமே சரணம். பவதா ஜனதா சுஹிதா பவிதா நிஜபோத விசாரண சாருமதே கலயேஸ்வர ஜீவவி வேகவிதம் பவ சங்கரதேசிகமே சரணம். பவ ஏவ பவானிதி மே நிதராம் சமஜாயத சேதசி கௌதிகிதா மம வாரய மோகம ஹாஜலதிம் பவ சங்கரதேசிகமே சரணம். சுக்ருதேதி கிருதே பகுதா பவதோ பவிதா சமதர்ஷன லாலசதா உதி தீனமிமம் பரிபாலய மாம் பவ சங்கரதேசிகமே சரணம். சங்கரதேசிகமே சரணம். சங்கரதேசிகமே சரணம். பெயர் நினைந்திடவே பிடித்திழுத்தனையுன் பெருமையார் அறிவார் அருணாச்சலா. பெய்த்தனம் விடவிட பெயா பிடித்தனை பெயனாக்கினேன் அருணாச்சலா. மௌனிய கற்பன் மலராதிருந்தான் மௌனமிதாமோ அருணாச்சலா. எவனின் வாயில் மண்ணினை எட்டு என்பழை பொழுத்ததும் அருணாச்சலா. யாரும் அறியாதன் மதியினை மிரட்டி எவர்களை கொண்டதும் அருணாச்சலா. என்போலும் தீனரை இன்புற காத்தினை என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.